அதிமுக சம்பந்தப்பட்ட செய்தி, எடப்பாடி டெல்லிக்கு போயிருக்காரு. உடனே எல்லாருமே வியூகம், ஏதான் ஏன் போனார்? அவர் சொல்கிறாரு அதிமுக அலுவலகத்துக்கு போனேன்னு. அது உண்மை இல்லை. அதிமுக அலுவலகத்தில் போய் பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை. வேறு ஏதாச்சும் கொஞ்சம் நம்புகிற மாதிரி போய் உண்மையை சொல்லி பொய்யை சொல்லியிருக்கலாம். அது அரசியல்வாதி அப்படி தான் சொல்லுவாங்க. எதுக்கு போகிறாங்களோ அது வெளில சொல்ல மாட்டாங்க, அதுக்கு குறை சொல்ல முடியாது. ஆனால் இவர் உளவுத்துறையில் எடுத்துட்டார். யார்? இவர் stalin. எதுக்கு போகிறாரு? அவங்க சொல்கிறாங்க, சொல்லியிருக்காங்க அமித்ஷாவை பார்க்க போகிறாரு. உடனே stalin அறிக்கை விடுறாரு, பையனையும் கூப்பிட்டு நீ அறிக்கை விடுறாங்க. என்ன என்னென்னா அமித்ஷாவை பார்க்க போகிறார், போனீங்கன்னா இந்த இருமொழி திட்டம் அதை கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு.
இன்று காலையிலே கூட உங்களுடைய நம்முடைய எதிர்க்கட்சித் தலைவர் டெல்லிக்கு சென்றிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. டெல்லிக்கு செல்லுகிற நேரத்தில் யாரை சந்திக்கப் போகிறார் என்ற அந்த செய்தி வந்திருக்கிறது. அப்படி சந்திக்கிற நேரத்திலே இது குறித்து அவர் வலியுறுத்த வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை இந்த அவையின் மூலமாக நான் எடுத்து வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
நீங்கள் போய் இருமொழி திட்டத்தையா பேசுகிறீங்க? நீங்கள் போய் இடியில் மாட்டிக்கிட்டே எங்களை காப்பாற்றி விடுங்க, செந்தில் பாலாஜி மேலே கேஸ் இது பண்ணாதீங்க, ஜாமீனை ரத்து செய்ய மாட்டீங்க, இதில் ஜி ஜி ஸ்கொயரில் இன்கம் டேக்ஸ் ரைடு நில்லுங்கன்னு உங்கள் சொந்த பிரச்சனையை தானே நிர்மலா சீதாராமன்ட்டையும் கனிமொழியை வச்சு அமித்ஷாட்டையும் பேசுகிறீங்க. நீங்கள் நாட்டை பற்றி பேசுகிறீங்களா? இருமொழி கொள்கையை பற்றி நீங்கள் என்றைக்காச்சும் அவங்ககிட்ட பேசியிருக்கீங்களா? எடப்பாடி சொல்கிறாரு, நீ போய் நீங்கள் வந்து பேசுங்க அப்படின்னு. நம்ம பொறுத்தவரை சொல்கிறேன். அதில் இன்னொரு விஷயம், அதில் இப்போ stalin பேசியிருக்காரு சட்டசபையில், மூன்று இடங்களில் ஒன்றிய அரசுன்னு பேசலை, மத்திய அரசுன்னு பேசுகிறார். இந்த வீடியோவை பாருங்கள், மூன்று இடங்களில் மத்திய அரசுன்னு சொல்கிறார்.
மத்திய அரசிடமிருந்து ஒன் மத்திய அரசிடமிருந்து ஒன் மத்திய அரசிடமிருந்து ஒன்.
அப்போ எப்பெல்லாம் ஒன்றிய அரசுன்னு சொல்கிறாரு, ஏன் மத்திய அரசுன்னு சொல்கிறாருன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் காரியம் ஆகும்போது மத்திய அரசும்பாங்க. இப்போ கருணாநிதிக்கு நாணயம் வெளியிட்டாங்களே, அப்போ கருணாநிதி சமாதிக்கு போகும்போது ராஜ்நாத் சிங் வந்துடுறாரு. அப்போ என்ன பேசுனார் தெரியுமா? மத்திய அரசு. ஏன்னா அப்பாவுக்கு நாடு இது கொடுத்தாச்சு, அப்பாவுக்கு பாரத ரத்னா வாங்கணும், அதனால் அப்போ மத்திய அரசுன்னாரு. அதே துணி இப்போ வருது சட்டசபையில், மத்திய அரசு ஏன் ஆயிரம் கோடி இடி தப்பணும், பேரம் நடந்துக்கிட்டு இருக்குது, பேரம் அங்கே டெல்லியில் நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால் இப்போ அடக்கி வாசிக்கிறார் பாருங்கள் மத்திய அரசு அப்படின்னு. இப்போ ரெண்டு மொழியை போய் வற்புறுத்தணுங்கிறார், இரு மொழியை. இவங்க பூரா மண்டையில் மூளைங்கிறது யாருக்குமே இல்லையான்னு எனக்கு தெரியல, யாருக்குமே இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா ஒரே விஷயம், நம்முடைய என்னுடைய கருத்தை சொல்லிடுறேன். இருமொழி கொள்கை அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ வரக்கூடியது புதிய கல்விக் கொள்கை, புதிய கல்வி திட்டம். அதை போய் இருமொழி கொள்கையில் இணைக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். அதில் விருப்பப்பட்டவன் ஹிந்தி படிச்சு படிச்சுக்கன்னு தான் சொல்கிறான். இவங்க என்ன, இவன் ஹிந்தியை படிக்க சொல்லுவானா? இதெல்லாம் ஒரு விதண்டாவாதம், முட்டாள்தனம், எதுவும் அறிவே இல்லைன்னு அர்த்தம். இவங்க அறிவு இல்லாமல் இருக்கிறவனுக்கு எங்கே போய் அறிவு கொடுக்குற? அடிப்படையில் படிச்சிருந்து அடிப்படை இருந்தால் உங்களுக்கு அறிவு இருக்கும். திருப்பி திருப்பி இந்தி படிக்க விரும்பும் யாரையும் நாம் தடுக்கக்கூடாது, அதுதான் எங்கள் கொள்கை. இந்தி விரும்புகிறானா படிச்சுக்க, ஆனால் இந்தியை திணிக்கிறார்கள்னா நம்ம எதிர்க்கணும். அது என்னென்னா, நாங்கள் வழக்கறிஞர்கள் இதில் சிபி சிஆர்பிசி, குற்ற நடைமுறை சட்டம், குற்ற தண்டனை சட்டம் எல்லாத்துலேயுமே ஹிந்தியில் போட்டிருக்காங்க. நாங்கள் பூரா போராட்டம் பண்ணோம், எதிர்த்தோம். இது இந்தி திணிப்பு. எங்களுக்கு இப்போ நாங்கள் படிக்கலை, நீ ஹிந்தியில் போட்டேன்னா என்னால் எப்படி புரிஞ்சுக்க முடியும்னு இந்தியா பூராமே இந்த போராட்டம் நடந்தது வழக்கறிஞர்கள். அதை எதிருங்க, அதுதான் இந்தி திணிப்பு. இப்போ பேங்க்குகளில் உள்ளே போனால் அந்த டோக்கன் சிஸ்டம் சொல்லும்போது இங்கிலீஷில் சொல்கிறான், ஹிந்தியில் சொல்கிறாங்க, தமிழ் இல்லைன்னாங்க, எதிருங்க. ஆனால் அதுக்காக இந்தியை இப்போ இந்தி படிக்கிறவனை போய் தடுக்காதீர்கள். இந்தி திணிப்பை எதிருங்கள், இந்தியை எதிர்க்காதீர்கள். இந்தி படிப்பவர்களை தடுக்காதீர்கள். புதிய கல்வி திட்டத்தை இந்தியை சொல்லி நிறுத்தாதீங்க. அதில் நல்ல விஷயங்கள் இருக்குது. வருங்காலத்து மாணவனுக்கு வந்து வேலை கொடுக்கக்கூடிய அம்சங்கள்லாம் அதில் இருக்குது. இதுதான் எங்கள் கொள்கை. stalin புரிஞ்சுக்கணும். ஒன்றுமே எப்போ தான் ம மண்டையில் ஏறுறது. இந்த நீட்டை பற்றி அவ்வளவு பேசணும், கடைசி ஆமாம் நீட்டு மத்திய அரசாங்கம் தான் அதுன்னு முன்னேறி பேசுகிறத விட்டாங்களா இல்லையா? அதனால் எடப்பாடி எதுக்கு போனாருன்னு தெரியல. அவர் சொந்த விஷயத்துக்குள்ளே போகலாம். அங்கே அமித்ஷா வந்துக்கிட்டு மறுபடியும் இணையுங்கள், admk இணையுங்கள். அரசியலுக்கே ஒன்றுன்னு ஒன்றுமே தெரியாது. அந்த அமித்ஷாவை கூட அரசியல்னா என்னன்னு தெரியாதா? ஸ்டேட் politics தெரியுமா அமித்ஷாவுக்கு? தமிழ்நாடு ஸ்டேட் politics தெரியுமா? ஒரு கட்சிக்காரன் சண்டை போட்டுக்கிறான், அவனுக்குள்ளே பிரச்சனை பண்ணிக்கிறான், ஆயிரம் பிரச்சனைகள், சர்வைவல் பிரச்சனைகள், அவனுக்குள்ளே இது பண்ணிக்கிறான்னா நீங்கள் அதை கண்டுக்கக்கூடாது. யார் மெஜாரிட்டியாக இருக்கான், யாருக்கு தொண்டர்கள் ஆதரவு இருக்குது, யாருக்கு ரெட்டையில் இருக்குது, அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போயிடணும். அங்கே இருந்துக்கிட்டு போயிட்டு ஒன்றா சேர்ந்துட்டு வாங்க, ஒன்றா சேர்ந்துட்டு வாங்க. நான் சசிகலாவும் அவங்களும் ஒன்றா சேர முடியுமா? அவருக்கு ஓ இபிஎஸ்க்கு திறமை இருக்கோ இல்லையோ, அவருக்கு திறமையான தலைவர்னு யாருமே சொல்லலை. நிறைய பேர் நான் eps ஆள், eps ஆள், eps ஆள் எங்களுக்கு என்ன காரியம் ஆக போகுது? அவர் தானே முதல்ல சொல்கிறேன்ல, நாட்டு பிரச்சனையை கொடுக்கறத விட அவர் சவுக்கு சங்கர் பின்னாடி தான் சுற்றிக்கிட்டு இருந்தார் இவ்வளவு நாளாக. எங்கள் பின்னாடியெல்லாம் சுற்றிக்கிட்டு தெரியல. நானே சவுக்கு சங்கர் ரசிகர் மன்ற தலைவர்னு அவர் விமர்சித்தேன். இப்போ கூட சவுக்கு சங்கர் வந்தோன்னா முதல்ல அறிக்கை விட்டார், என்னமோ அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஏதோ அந்த கட்சியை நடத்திட்டு போகிறாங்கன்னு தான் அவருக்கு வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான் நான் த admk தொண்டன்.
யாரும் நீங்கள் நினைக்காதீங்க இப்போ eps மேலே உள்ள அபிமானத்தில் பண்ணுறான்னு. எம்ஜிஆர் ஜெயலலிதா மேலே உள்ள அபிமானத்தில் கட்சியை தொண்டர்கள் வந்து வேறு வழி இல்லாமல் பண்ணுறாங்க. அதனால் ஒரு ஒன்றும் பெரிய ஆள் இல்லை. இருந்தாலும் இப்போ நடத்துகிறாரு. அவருக்கும் ஓபிஎஸ்க்கும் ஆயிரம் பிரச்சனை. சுப்ரீம் கோர்ட் போனாங்க, பொதுக்குழு இது பண்ணாங்க. ஒன்றுமே தெரியாமல் இது இவர் வந்துக்கிட்டே ஒன்றா சரி ஒன்றா சரின்னா என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கேன் உங்களுக்கெல்லாம். ஒன்றா சேர்றது எங்கேயா ஒன்றா சேர்றது? அவங்களுக்கு உள்ள பல பிரச்சனைகள் அது அவங்களே சால்வ். உனக்கு தேவை கூட்டணி, கூட்டணி உனக்கு தேவை. கூட்டணி வரும்போது அவங்கள சேர்த்துக்கிட்டு ஒரு மற்றவங்களையும் ஒவ்வொரு க சின்ன சின்ன கட்சியாக வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுன்னு கொடுத்து சமாளிக்கணும். அதுதான் அரசியல் சாதுரியம். bjp அதை கற்றுக்கங்க. பாஜகவின் அதிமுகவின் இதை இழந்துடாதீங்க. அதிமுக உடைக்கணும்னு நினைக்காதீங்க. அதிமுக தொண்டர்களை பற்றி உங்களுக்கு தெரியாது. அதனால் பாஜக சரியான முறையில் காயை நகர்த்தி அவங்களை எல்லா கட்சியும் ஒன்றா சேர்த்துக்கங்க. இப்போ அதிமுக தொண்டர்கள் யாருமே annamalai யை எதிரியாக நினைக்கிறாங்க. நான் பல பேர்கிட்ட பார்த்துட்டேன். annamalai ப தலைமையில் பாஜக இருந்தால் பா அதிமுக ஓட்டு பூரா பாஜகவுக்கு விழுகாதுங்கிற ஒரு நிலைமை இருக்குது. இப்போ அதெல்லாம் மாற்றுங்க, மாற்றிட்டு நீங்கள் இது பண்ணுங்க அப்படிங்கிறது தான் அதிமுக சம்மந்தப்பட்ட செய்திகளுக்கு வந்து நம்முடைய கருத்து.